35 Android smart TV உங்களுக்கு ஸ்டார் ஸ்மார்ட் வந்து உங்களுக்கு பியூர் ஐபிஎஸ் டிஸ்பிளே இன்க்ளைன் ஸ்விட்சிங் உங்களுக்கு வரும். ஸோ இந்த டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் பண்ண டிஸ்பிளே குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
7999க்கு உங்களுக்கு 7999 ரூபாய்க்கு உங்களுக்கு 8 பொருள் கொடுக்குறோம்.
ஆண்ட்ராய்டு டிவிங்களா?
அதோட உங்களுக்கு ஒரு ஸ்டெப்லைசர் வந்துடும், அலாங் வித் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துடும், ஒரு இயர்பட், ஒரு மினி ஜூசர், ஒரு ட்ரிம்மர், ஒரு இயர்பட், ஒரு வால்மவுண்ட் கிட், ஒரு HDMI cable.
ஓகே.
32 Android smart TV, nano iCare system, inbuilt sound bar, 2 GB ஸ்பெக்கில் உங்களுக்கு 9999 உங்களுக்கு 10 பொருட்களோட உங்களுக்கு home theatre stabiliser wall mount கிட்டோட உங்களுக்கு கொடுத்துருவோம். ஹோம் தியேட்டர் வேணும்னா உங்களுக்கு மிக்சர் கிரைண்டர் வாங்கிக்கலாம். மிக்சர் கிரைண்டர் வேணும்னா உங்களுக்கு பெடசல் ஃபேன் வாங்கிக்கலாம். 43 inch TV sir, star smart TV உங்களுக்கு கிட்டத்தட்ட 18,000 ரூபா டிவி நம்ம 14,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இப்போ நம்ம 14,000 ரூபாய் கொடுத்து உங்களுக்கு இந்த 10 பொருட்களும் ஃப்ரீ தரணுமோ.
14,000 ரூபாயா? என்ன சார் சொல்கிறீங்க?
ஹோம் தியேட்டர் என்ன, ஸ்டெப்லைசர் என்ன, வால்மவுண்ட் என்ன, ஸ்மார்ட் வாட்ச் என்ன, உங்களுக்கு ஹேடர் என்ன, ட்ரிம்மர் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,999 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் sir.
பா. ம். இந்த டிவிங்களா?
Yes, 17,999.
என்ன கிளாரிட்டிங்க பா.
Exclusive clarity completely உங்களுக்கு 4K Support வரும் உங்களுக்கு.
ஆ.
இது கூட 15 பொருட்கள் ஃப்ரீ வந்துடும் சார் உங்களுக்கு.
ஓகேங்க சார். ஓகே.
இந்த 15 பொருட்களில் ஹோம் தியேட்டர் ஆகட்டும், ஸ்டெப்லைசர் ஆகட்டும், சிசி கேமரா ஆகட்டும், அதே மாதிரி பவர் பேங்க் ஆகட்டும், செல்ஃபி ஸ்டிக் ஆகட்டும், ஸ்டெப்லைசர் ஆகட்டும், ஸ்மார்ட் வாட்ச் ஆகட்டும்.
ஆ. ஓ.
டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜ் இலவசம், ஒரு டிவி வாங்கினா வாஷிங் மிஷின் இலவசம், ஒரு டிவி வாங்கினா சவுண்ட் பார் வித் ப்ரொஜெக்டர் இலவசம்.
ம்.
இந்த ஒரு பொருள் உங்களுக்கு காம்பனன்ட்ஸ் போனாலும் உங்களுக்கு பார்ட்ஸ் போனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் காம்பனன்ட்ஸ் வாரண்டி இருக்கும்.
ம். ஓகே.
அது 4 இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ் வாரண்டி இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி உடஞ்சாலும் உங்களுக்கு 2 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு டிவி உங்கள் கையில் உடைச்சா கூட நீங்கள் கொண்டு வாங்க, உங்களுக்கு 50% கிளைம் பண்ணுவோம்.
ஓகே. ஓகே. 85 இன்ச்சு வாங்குறவங்களுக்கு கம்பல்சரி கொடுத்துட்றீங்க Goa trip.
85 ஒரு இன்ச்சு கம்பல்சரி கொடுத்துருவோம். இது கோவா ட்ரிப். S, 40 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்கு.
ஓகே.
40 இன்ச் டிவியில் உங்களுக்கு அந்த எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா டிவி உங்களுக்கு 12,000 ரூபாய்க்கு வந்துருவோம். அது கூட ஒரு ஹோம் தியேட்டரும் ஒரு வால்மவுண்ட் கிட்டு மட்டும் வந்து உங்களுக்கு.
ஓகே. பழைய டிவி கொடுத்துட்டு நம்ம எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம்.
எஸ், அந்த ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். நியூ பிரான்ச்சாக நம்ம சைதாப்பேட்டில் சென்னையில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ சென்னை, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் 4 பிரான்ச்சுமே நம்மகிட்ட லொக்கேட் ஆகிருக்கு. அதுவும் இல்லாமல் பார்சல் டெலிவரியோட நம்ம வந்து பின் டு பின் தமிழ்நாட்டுக்கு நம்ம அனுப்பிச்சுட்ருக்கோம்.
இந்த தீபாவளிக்கு நீங்கள் புது படம் பார்க்குறதுக்கு தேட்டருக்கு போக தேவையில்லைங்க. தேட்டரே உங்கள் வீட்டுக்கு வந்து வரப்போகுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ஸ்க்ரீனில் தேட்டரே வந்து வச்சிருக்காருங்க. சும்மா அதர்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சானியில் பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டர்லேருந்து எல்லாமே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஓன் பிராண்டாக வந்து கொண்டு வந்துட்டாங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
செமையாக கலக்கிட்டு இருக்கீங்க. நிறைய இடத்துல பிரான்ச் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஓப்பன் பண்ணி தீபாவளிக்காக ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறதா சொன்னீங்க சார். என்னென்ன ஆஃபர் வந்து எங்கள் மக்களுக்கு வந்து கொடுக்க போகிறீங்க?
கண்டிப்பாக சார் சொன்ன மாதிரி வணக்கம் தமிழகம், வணக்கம் தமிழ் மக்கள். ஸோ நம்ம கம்பெனி சானியோ கம்பெனிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்கோம் இப்போ நம்ம. ஸோ நம்ம நியூ பிரான்ச்சாக நம்ம சைதாப்பேட்டில் சென்னையில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ சென்னை, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் 4 பிரான்ச்சுமே நம்மகிட்ட லொக்கேட் ஆகிருக்கு. அதுவும் இல்லாமல் பார்சல் டெலிவரியோட நம்ம வந்து பின் டு பின் தமிழ்நாட்டுக்கு நம்ம அனுப்பிச்சுட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் நம்ம தீபாவளி கொண்டாட்டம் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
ஸோ கொண்டாட்டம் வித் தமிழ்நாடு மக்கள்.
ஓகேங்க சார்.
ஸோ நம்ம வந்து தீபாவளி வந்து நம்ம தமிழ்நாடு மக்கள் கொண்டாடணுமோ.
ஓகே.
ஸோ நம்ம company Sanyo complete make in இந்தியாங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் நாலு பெனிஃபிட் கொண்டு வந்திருக்கோம் சார் நம்ம.
ஓகே. ஓகேங்க சார்.
ஃபோர் பெனிஃபிட்ஸ். ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஆஃபர். ரெண்டாவது benefit பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ராட்ச் அண்ட் வின் ஆஃபர்.
Okay
ஒரு scratch card வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு டிவிக்கும் நம்ம கொடுப்போம்.
okay
அந்த scratch கார்டில் வந்து மேண்டேட்டரி கிஃப்ட் வரும்.
okay
அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து 1 லட்சம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு பொருள் இருக்குது.
okay. ஓ
எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஆகட்டும், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், வாஷிங் மிஷின் ஆகட்டும், சவுண்ட் சிஸ்டம் ஆகட்டும், மியூசிக் சிஸ்டம் ஆகட்டும், ஏகப்பட்ட பொருட்கள் இதில் கிட்டத்தட்ட 3000 ப்ளஸ் கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஆ ஓகே.
3000 ப்ளஸ் கிஃப்ட்ஸ் இந்த ஸ்க்ராட்ச் அண்ட் கொடுத்துருக்கோம்.
இதை எப்படி கொடுப்பீங்க இந்த வவுச்சர் நம்மளுக்கு?
இது ஒவ்வொரு டிவி வாங்கினவங்களுக்கும் ஒரு ஸ்க்ராட்ச் கூப்பன் கொடுப்போம் நம்ம.
கொடுத்துருவீங்க.
அவங்க ஸ்க்ராட்ச் பண்ணுவாங்க. அதில் என்ன வந்துச்சுன்னா அப்போதுக்கு போய் இன்ஸ்டன்ட்டாக கொடுத்துருவோம் நம்ம.
ஆனால் அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், வரும்.
மேண்டேட்டரி ஒரு பொருள் கண்டிப்பாக வரும், 100%.
அது என்னன்றதை நம்ம அது வந்து சொன்னது தெரியும்.
ஸ்க்ராட்ச் பண்ணால் தெரியும் நம்ம. That is suspense. So உங்களுக்கு நீங்கள் லக்கியாக இருந்தால் உங்களுக்கு வாஷிங் மிஷின் வரலாம், ஃப்ரிட்ஜ் வரலாம், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வரலாம், இல்லை உங்களுக்கு ஒரு 75 inch 85 inch டிவியே வரலாம் உங்களுக்கு.
ம். ஓ,
ஸோ எதுவும் வரலாம். அதில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வரைக்கும் வச்சிருக்கோம் நம்ம.
என்ன சார் சொல்கிறீங்க?
எஸ், அப்சல்யூட்லி.
ஆ
ஸோ இந்த ஒரு offer second benefit. And third benefit பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவா ட்ரிப்.
okay.
ஸோ நீங்கள் வந்து நம்ம கம்பெனிலேருந்து ஒவ்வொரு டிவி வாங்கினுக்கும் ஒரு இந்த கூப்பன் கொடுப்போம்.
ஆ ஓகே.
ஸோ ஒரு நாளைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4 பிரான்ச் இருக்குது. இந்த 4 பிரான்ச்சில் நம்ம வந்து வாங்குற கஸ்டமர் ஒவ்வொரு நாளும் வாங்குறவங்க 30 நாளுக்கு நம்ம இது கொண்டு போவோம் சார்.
ம் ம் ம். ஓகே
நம்ம அக்டோபர் வந்து உங்களுக்கு 27ஆம் தேதி வரைக்கும் இந்த ஸ்கீம் கொண்டு போவோம் நம்ம.
ஓகே ஓகே.
ஸோ இந்த கோவா ட்ரிப்புங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கூப்பன் நம்ம கொடுத்துருவோம்.
ம் ம்
இந்த யார் ஒருவர் நம்ம 20 30 பேர் வராங்களோ அவங்கள வந்து நம்ம இந்த கூப்பன் வந்து நம்ம வந்து ஒரு டிப்பில் போட்டுருவோம்.
ம் ம்.
அந்த டிப்பில் வந்து நம்ம ட்ரா எடுப்போம்.
சரிங்க sir. Okay
அதில் யார் ஒருவர் வந்தாலும் அவங்களுக்கு வந்து கோவா ட்ரிப் செலக்ட் பண்ணுவோம் நம்ம. அந்த மாதிரி 30 நாள் 30 பேர் நம்ம அனுப்பிச்சுடுவோம் நம்ம.
okay okay okay.
எஸ், 30 பேர்.
கொடுத்துட்றீங்க. சூப்பர் சூப்பர் சூப்பருங்க சார்.
ஸோ இந்த தாட்டிக்கு நம்ம வந்து Goa trip along with package இது.
ஓகே
இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து அவங்க போயிட்டு வர வரைக்கும் செலவாகட்டும், அங்கே ஹோட்டல்ஸ் ஆகட்டும், ரூம் ஆகட்டும், ஃபுட் ஆகட்டும், இன்க்ளூடிங் வித் 3+ ஈவெண்ட்ஸ் ஆகட்டும், பேராஷூட் ஈவெண்ட், இது மாதிரி நாலாம் பக்கமும் உங்களுக்கு ஈவெண்ட்ஸ் கூட இருக்கும்.
ஓகே. எல்லாமே நீங்களே பார்த்துப்பீங்க. வேறு லெவலு. ஓகே.
ஸோ எக்ஸ்க்ளூசிவான நம்ம ப்ரோக்ராம் அங்கே சானியோ ப்ரோக்ராம் அங்கே பண்ணுறோம் நம்ம.
ஆ ஓகே. ஆ
ஸோ அங்கே வந்து கிட்டத்தட்ட ஆந்திரா தெலுங்கானாலேருந்து ஒரு 60-70 பேர், இங்கிருந்து ஒரு 30 பேர், மொத்தம் இருந்து ஒரு 100 பேர் ப்ளஸ் வந்து அங்கே கேதர் ஆகிறாங்க, அசம்பிள் ஆகிறாங்க.
okay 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 okay.
அங்கே வந்து நம்ம வந்து ஒரு சூப்பர்மான ஈவெண்ட் பண்ணுவோம். அந்த ஈவெண்ட்டில் வந்து எல்லாருமே கலக்குவாங்க தமிழ்நாட்டு மக்களும்.
Super sir.
ஸோ கண்டிப்பாக நீங்களும் அதில் ஒரு அதிர்ஷ்டசாலி இருக்கலாம்.
உண்மையிலேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா mandatory gift means mandatory Goa trip கூட இருக்குது.
ஓகே. ம். ஓகே.
85 அண்ட் 100 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாங்கினா மேண்டேட்டரி உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு இந்த ஒரு டிக்கெட் கொடுத்துருவோம் நம்ம வந்து மேண்டேட்டரி.
ஆ கம்பல்சரி. ஓகே. இது வந்து 85 இன்ச்சு வாங்குறவங்களுக்கு கம்பல்சரி கொடுத்துட்றீங்க Goa trip.
எஸ், mandatory Goa trip 85 100 இன்ச்சுக்கு கம்பல்சரி கொடுத்துருவோம் இது Goa trip. Yes, absolutely.
Okay, இங்கே பாருங்க, கோவாக்கு வந்து நீங்கள் போகலாங்க, சரிங்களா?
அது இல்லாமல் உங்களுக்கு செலெக்ஷன் இருக்கும். உங்களுக்கு கோவாக்கு போகலாம், என்ஜாய் பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம். ஓகே ஓகே.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்களா சார், இது நாலாவது பெனிஃபிட் ரொம்ப important. It's very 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 important உங்களுக்கு.
ம் ம்.
நம்ம இதுக்கு முன்னாடி சார் 1 + 4 இயர்ஸ் வாரண்டி தந்தோம்.
ஓகே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 + 4 இயர்ஸ் வாரண்டி. 2 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பொருள் உங்களுக்கு காம்பனன்ட்ஸ் போனாலும் உங்களுக்கு பார்ட்ஸ் போனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் காம்பனன்ட்ஸ் வாரண்டி இருக்கும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி 4 இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ் வாரண்டி இருக்கும் உங்களுக்கு.
Okay okay
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி உடஞ்சாலும் உங்களுக்கு 2 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு TV உங்கள் கையில் உடச்சா கூட நீங்கள் கொண்டு வாங்க, உங்களுக்கு 50% கிளைம் பண்ணுவோம்.
okay okay okay.
இப்போ அந்த வாரண்டி இப்போ அந்த எக்ஸ்டென்ஷன் பண்ணி 2+4 கொண்டு போயிருக்கோம் நம்ம.
ஆ ஓகே ஓகே.
இந்த வாரண்டி வந்து நீங்கள் 100% உங்களுக்கு இதர பிராண்டில் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் நமக்கு.
ம்
பட் நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா completely recognise by the government of India.
ம் ம். okay ஓகேங்க சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம company BIS and BW certified company நம்மளுது. நீங்கள் பார்க்கலாம், BIS certified R நம்பர் பார்க்கலாம், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பார்க்கலாம்.
ஓகே. ம்
அதே மாதிரி BW certificate நம்ம கம்பெனி கொண்டு group energy efficiency, group பிஐஎஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரூ இந்தியன் ஸ்டாண்டர்ட்.
ம். Okay okay
ஸோ ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து நம்ம ஸ்டாண்டர்டைஸ் வந்து நமக்கு வந்து ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் கொடுக்குறாங்கிற விஷயம் ஒரு அத்தன்டிகேஷன் தான் இது பிஐஎஸ்.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் வந்து அதிகம் வரக்கூடாது.
ஆ.
அதே மாதிரி ஒரு பொருள் வந்து உங்களுக்கு பவர் சப்ளை நாணயமாக இருக்கணுங்கிற விஷயம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்குது.
ம் ம்.
ஸோ அதே மாதிரி நம்ம கம்பெனிக்கு MSME and ISO, ISI இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்டிஃபிகேஷன் நம்ம கம்பெனி கொண்டு.
ஓகே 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 ஓகேங்க.
அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 3+ அவார்ட்ஸ் நம்ம வாங்கியிருக்கோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9ஆம் தேதி நம்ம வந்து டெல்லி சிஎம்லேருந்து நம்ம அவார்டு வாங்க போகிறோம்.
ஓகே. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பருங்க sir.
எஸ், it's வந்து it's and God bless வந்து கண்டிப்பாக காட் பிளெஸிங்ஸ் நம்ம கம்பெனிக்கு இருக்குது.
கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் தான்.
தமிழ்நாட்டு மக்களோட பிளெஸிங்ஸ் நமக்கு இருக்குது. அதனால் இப்போ வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க ரகமான பிஸ்னஸ் என்டர்பிரனரை.
கண்டிப்பாங்க. ம்
அதில் நம்ம கம்பெனி வந்து எக்கனாமியஸ் பிராண்ட், ஒரு எக்கனாமியாக நம்ம ஒரு ப்ராடக்ட் வந்து நல்ல குவாலிட்டி கொடுக்குறாங்க.
ம். ஓகே. ம்.
அவங்க செலக்ட் பண்ணி நம்ம டெல்லி சிஎம் ப்ளஸ் 6+ சென்ட்ரல் மினிஸ்டரோட நமக்கு அந்த அவார்டு கொடுக்குறாங்க.
ஓகே.
ஸோ எஸ், அப்சல்யூட்லி.
சிஎம்டே அவார்டு வாங்க போகிறாருங்க இவர். இவங்களுடைய பிராண்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லி.
ஸோ நம்ம பிராண்ட் வந்து அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியாக கொண்டு போயிருக்கோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏகப்பட்ட நம்ம சேவைகள் செஞ்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ அவங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இனிமேலும் நமக்கு வந்து அதிக அளவுக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தாட்டிக்கு நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் இந்த 4 ரகமான பெனிஃபிட்டில் உங்களுக்கு மெயின் பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டிவி 43 இன்ச்சு வாங்கினீங்கன்னா 15 பொருட்கள் இலவசம்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு 43 இன்ச்சு டிவி வாங்கினா 20 பொருள் இலவசம்.
ஆ.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன்.
ஓ. ஓகே.
அதே மாதிரி ஒரு டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜ் இலவசம், ஒரு டிவி வாங்கினா வாஷிங் மிஷின் இலவசம், ஒரு டிவி வாங்கினா சவுண்ட் பார் வித் ப்ரொஜெக்டர் இலவசம், ஒரு டிவி வாங்கினா ஒரு டிஜே சிஸ்டம் மியூசிக் சிஸ்டம் இலவசம்.
ம். ஓகே.
இந்த மாதிரி தெறிக்க விடுற ஆஃபர்ஸ் வந்து நம்ம இந்த அடிக்கு நம்ம வந்து ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ம்.
நீங்கள் வந்து வெளியில் வந்து லோக்கல் கம்பெனியோ டூப்ளிகேட் கம்பெனியோ காப்பி வந்து நம்ம வந்து பேர் ஒட்ட வச்சு நம்ம விற்கிறாங்க.
ஓகே.
உங்கள் காசை வந்து நீங்கள் வீணடிச்சுக்காதீங்க.
ம்.
நீங்கள் நம்ம கம்பெனி மாதிரி ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நாணயமாக இருக்கும், லைஃப் இருக்கும்.
கண்டிப்பாங்க. ம்.
2+4 இயர்ஸ் உங்களுக்கு ஸ்பெஷல் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு 2 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு நம்ம வந்து வாரண்டி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி 4 வருஷம் எக்ஸ்டென்ஷன் வாரண்டியில் உங்களுக்கு 50% உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கிளைம் கொடுத்துட்ருக்கோம். நம்ம உடஞ்சாலும் உங்களுக்கு வாரண்டி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம். ஓகே.
அதனால் நீங்கள் மேக்ஸிமம் வந்து நீங்கள் டூப்ளிகேட்டோ இல்லை காப்பி டிவிஸோ இந்த விலை கம்மி டிவிஸோ வாங்குறது நீங்கள் நிறுத்துறீங்க. நம்மளும் உங்களுக்கு ஒரு நல்ல விலையில கொண்டு வந்திருக்கோம். இந்த 43 inch TV sir, star smart TV உங்களுக்கு கிட்டத்தட்ட 18,000 ரூபா டிவி நம்ம 14,000 ரூபா கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஓகே.
இப்போ நம்ம 14,000 ரூபாய் கொடுத்து உங்களுக்கு இந்த 10 பொருட்களும் ஃப்ரீ தரணுமோ.
14,000 ரூபாயா? என்ன சார் சொல்கிறீங்க?
ஹோம் தியேட்டர் என்ன, ஸ்டெப்லைசர் என்ன, வால் மவுண்ட் என்ன, ஸ்மார்ட் வாட்ச் என்ன, உங்களுக்கு ஹேடர் என்ன, ட்ரிம்மர் என்ன, 10 பொருட்கள் ஃப்ரீ கொடுக்குறோம்.
பா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 43 inch bezel-less model IP display cinematic nano ஐகேட்னு புது மாடல் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே okay ஓகே
இன்பில்ட் சவுண்ட் பார் 2 GB ஸ்பெக்கில் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
கம்ப்ளீட்லி உங்களுக்கு ஐபிஎஸ் டிஸ்பிளே உங்களுக்கு இருக்கும். டிஸ்பிளே வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்கும்.
ஆ
உங்களுக்கு கம்ப்ளீட்லி இன் பிளேன் சுவிட்சிங்கில் உங்களுக்கு வரும். ஸோ ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு ரொம்ப டாப்பாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,999 கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஆ. ம். இந்த டிவிங்களா?
எஸ், 17,999.
என்ன கிளாரிட்டிங்க.
எக்ஸ்க்ளூசிவ் கிளாரிட்டி கம்ப்ளீட்லி உங்களுக்கு 4K support வரும் உங்களுக்கு.
ஆ, ஓகேங்க சார்.
இது கூட 15 பொருட்கள் ஃப்ரீ வந்துடும் சார் உங்களுக்கு.
ஓகே.
இந்த 15 பொருட்களில் ஹோம் தியேட்டர் ஆகட்டும், ஸ்டெப்லைசர் ஆகட்டும், சிசி கேமரா ஆகட்டும், அதே மாதிரி பவர் பேங்க் ஆகட்டும், செல்ஃபி ஸ்டிக் ஆகட்டும், ஸ்டெப்லைசர் ஆகட்டும், ஸ்மார்ட் வாட்ச் ஆகட்டும், ட்ரிம்மர், இந்த மாதிரி 15 பொருட்கள் நம்ம ஃப்ரீ தரோம்.
ஆ. ஓ! யப்பா! ஆ.
வெறும் உங்களுக்கு 17,999 மட்டுமே சார். அது கூட உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் கேட்டிங்கன்னா, இந்த டிவி வந்து 21 இன்ச் டிவி வந்து ஜஸ்ட் நீங்கள் இந்த டிவி வாங்கணும் உங்களுக்கு வெறும் நீங்கள் 1200 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம்.
ஓகே. ஓகே. ம். இந்த டிவி.
ஆமாம், இந்த டிவி வாங்குறவங்களுக்கு 1200 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம்.
ஓகே. டிவி வாங்குனா TV free.
Otherwise இந்த டிவி நீங்கள் இண்டிவிஜுவலாக வாங்கினா நீங்கள் 3000 ரூபா. பட் தீபாவளிக்கு 2500 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ. சூப்பர், சூப்பருங்க சார்.
இது நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த பெனிஃபிட் ஆஃபர் சூப்பர்பான ஆஃபர்.
<laughs>
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 43 இன்ச் டிவியில் உங்களுக்கு நானோ ஐ கேர் சிஸ்டம் இருக்குது.
ஓகே. ம்.
நானோ ஐ கேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகாமல் நல்ல பேக் லைட்ஸ் வந்து உங்களுக்கு இமிடேட்டிங் லைட்ஸோட உங்களுக்கு எஸ்எம்டி லைட்ஸோட உங்களுக்கு ஓஎல்இடி டிஸ்பிளே கொடுத்துருக்கோம்.
ம்.
2 GB ஸ்பெக்கில் உங்களுக்கு இன்பில்ட் சவுண்ட் பாரோட உங்களுக்கு 20 காம்போ தரேன் சார்.
ஓகே. ஓகே.
உங்களுக்கு 20 காம்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹோம் தியேட்டர் வந்துடும், ஒரு மிக்சி வந்துடும், அதே மாதிரி ஒரு சீலிங் ஃபேன் வந்துடும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிக் சைஸ் ஹேர் ட்ரையர் வந்துடும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வந்துடும் உங்களுக்கு, அதே மாதிரி வாட்டர் கீசர் வந்துடும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டெப்லைசர் வந்துடும், ஸ்மார்ட் வாட்ச் வந்துடும், ஒரு மினி ஜூசர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ம். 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 ஓகே. ஆ. <laughs>
அதே மாதிரி இந்த மாதிரி கிட்டத்தட்ட 20 பொருட்கள் உங்களுக்கு ஃப்ரீ வரும்.
எப்படி சார் உங்களால குடுக்க முடியுது? ஓகே.
21,000 ரூபாய்க்கு இந்த பொருள் எல்லாம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த பொருள் உங்களுக்கு இந்த மாடலும் சூப்பர்மான மாடல், நீங்கள் மிஸ் பண்ணிக்காதீங்க.
ம்.
இல்லை சார் எனக்கு 43 கூகுள் டிவி கொடுங்கன்னா 43 Google, Google TV, Google Advance and Google Bluetooth and Google voice remote நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாய்ஸ் ரிமோட் வந்து ரொம்ப வேல்யூபிள் அண்ட் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அலாங் இதில் உங்களுக்கு Play Store, App Store, Apple TV and engines எல்லாமே கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
Amazon Prime, Netflix, Hotstar, Voot, ZEE5, Hotstar இதெல்லாமே கண்டிப்பாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். CC cam and web cam access பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஸோ ஏகப்பட்ட உங்களுக்கு ஃபீச்சர்ஸ், மொபைல் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த ஆக்சஸை நீங்கள் மொபைலில் கொண்டு வந்து மொபைலில் நீங்கள் வந்து ஃப்ரீலான்சிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இந்த டிவிக்கு இருக்குது. இந்த டிவி 21,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த சவுண்ட் பார் ஃப்ரீ தரும் சார்.
ஓகே. ஓ!
சவுண்ட் பார் இல்லாமல் உங்களுக்கு 160 what sound bar உங்களுக்கு.
சப்பு.
இது நம்ம சானியோ கம்பெனி முற்றிலும் தயார் பண்ணது, pure Indian product.
ஓகே. ஆ.
So sound சிஸ்டம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப சாலிடாக இருக்கும்.
நம்மளுடைய பிராண்டு. ஓகேங்க.
இது கூட உங்களுக்கு stabiliser, wall mount kit, smart watch இந்த மாதிரி 10 பொருட்கள் ஃப்ரீ வந்துடும் சார்.
ஆ. ஓகே.
21,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 10 பொருள் ஃப்ரீ கொடுத்துருவோம் நம்ம. அதே மாதிரி சார் உங்களுக்கு 43 வெப் வாய்ஸ் நம்ம இருக்குது.
ஓகே, ஓகே.
வெப் வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5G ஆக்சஸில் Dolby Atmos along with artificial intelligence technology உங்களுக்கு வரும்.
ஆ.
அதே மாதிரி கர்சர் ரிமோட் வரும் உங்களுக்கு, அலாங் வித் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி உங்களுக்கு 3.0 உங்களுக்கு கனெக்டிவிட்டி வரும் உங்களுக்கு, கேம் ஆப்டிமைசர் வரும் உங்களுக்கு, ஆப்டிகல் கனெக்டிவிட்டி உங்களுக்கு, இன்பில்ட் மினி ஆப்ஸ் உங்களுக்கு இருக்கும்.
ஓகே. ஆ. ஓகே. ம்.
சூப்பர்மான டிவின்னு சொல்லலாம். அந்த டிவி 23,000 ரூபாய்க்கு உங்களுக்கு சேம் ஆஃபர் உங்களுக்கு ஆஸ் it is உங்களுக்கு 160 what sound வரும், ப்ளஸ் 10 பொருட்கள் உங்களுக்கு ஃப்ரீ வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ 43 சார் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் செக்மெண்ட்ல ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். So 43 buy one get 3, buy one get 2, buy one get 3 special offer.
okay. ம்.
So buy one get 3 பார்த்தீங்கன்னா நானோ டிவியும் 32 நானோவும் அலாங் வித் உங்களுக்கு இந்த DJ sound system with along with mic சிஸ்டமும் இதெல்லாம் கலந்து உங்களுக்கு 23,000 கொடுத்துட்ருக்கோம் சார்.
okay. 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 ரூ. 23 தானா?
ஸ்பெஷல் பேக்கேஜ்.
அப்பா!
இதுலேயே உங்களுக்கு ஒரு ப்ரீமியம் கிச்சன் அப்ளையன்ஸ் பேக்கேஜ் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
43 இன்ச் டிவியும் உங்களுக்கு அலாங் வித் ஒரு ஃப்ரிட்ஜும் அலாங் வித் ஒரு வாஷிங் மிஷின் 8 kg Washing மிஷினும் உங்களுக்கு இது கூட உங்களுக்கு 10 பொருட்களும் ஃப்ரீ வந்துடும் உங்களுக்கு.
ஆ. okay. ம்.
33,000 ரூபாய் கொடுத்துருவோம் சார் உங்களுக்கு. 33,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த பிக் அப்ளையன்ஸ் கொடுத்துருவோம் நம்ம.
செம. ஓகே.
1+4 years warranty washing மிஷினுக்கும் 5 years உங்களுக்கு ஹையர் கம்பெனிலேருந்து உங்களுக்கு சர்வீஸ் வந்து கொடுத்துருவாங்க ஃப்ரிட்ஜுக்கும். டிவிக்கு உங்களுக்கு 2+4 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு இந்த 43க்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் காம்போ கொடுத்துருக்கோம் நம்ம.
ம்.
இந்த 43 வித் இந்த எலக்ட்ரிக் ஜீப்போட நம்ம வந்து பேட்டரி கார் ஜீப் நம்ம வந்து சூப்பர்பான ஒரு பேக்கேஜ் வச்சிருக்கோம்.
ஃப்ரீங்களா? ம்.
ஸோ வெறும் உங்களுக்கு 19,000 கொடுத்தீங்கன்னா இந்த ஜீப் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே. ஆ.
ஸோ இதுவும் ஒரு சூப்பர்பான ஆஃபர் உங்களுக்கு.
ஓகே.
இந்த ஆஃபர் நீங்கள் நல்ல ஒரு ஆஃபர் நீங்கள் அளவிட்டுக்காதீங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பர்பான எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்கு.
ஓகே.
40 இன்ச் டிவியில் உங்களுக்கு அந்த எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா 15,000 டிவி உங்களுக்கு 12,000 ரூபாய்க்கு வந்துருவோம். அது கூட ஒரு ஹோம் தேட்டரும் ஒரு வால்மவுண்ட் கிட்டு மட்டும் வந்து உங்களுக்கு.
ஓகே. பழைய டிவி கொடுத்துட்டு நம்ம எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம்.
எஸ், அந்த ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு நடுவில் உங்களுக்கு பிக் சைஸில் இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன்.
ஓகேங்க சார்.
ஸோ அது முன்னாடி உங்களுக்கு 32 சொல்லலாம்.
ஓகே.
எல்லாருமே விலை கம்மியில் வந்து பட்ஜெட்டில் பார்ப்பாங்க.
ஆ.
32 ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் டிவி உங்களுக்கு ஸ்டார் ஸ்மார்ட் வந்து உங்களுக்கு பியூர் ஐபிஎஸ் டிஸ்பிளே இன்க்ளைன் ஸ்விட்சிங் உங்களுக்கு வரும். ஸோ இந்த டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் பண்ண டிஸ்பிளே குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
7999க்கு உங்களுக்கு 7999 ரூபாய்க்கு உங்களுக்கு 8 பொருள் கொடுக்குறோம்.
ஆண்ட்ராய்டு டிவிங்களா?
அதோட உங்களுக்கு ஒரு ஸ்டெப்லைசர் வந்துடும், அலாங் வித் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துடும், ஒரு இயர்பட், ஒரு மினி ஜூசர், ஒரு ட்ரிம்மர், ஒரு இயர்பட், ஒரு வால்மவுண்ட் கிட், ஒரு HDMI cable, இந்த மாதிரி 8 பொருள் 7999 கொடுத்துறோம்.
ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு 32 Android smart TV nano iCare system inbuilt sound bar 2 GB ஸ்பெக்கில் உங்களுக்கு 9999 உங்களுக்கு 10 பொருட்களோட உங்களுக்கு home theatre stabiliser wall mount கிட்டோட உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஓகே.
ஹோம் தியேட்டர் வேணும்னா உங்களுக்கு மிக்சர் கிரைண்டர் வாங்கிக்கலாம், மிக்சர் கிரைண்டர் வேணும்னா உங்களுக்கு பெடசல் ஃபேன் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ 32 பார்த்தீங்கன்னா கூகுள் டிவியில் கூகுள் அட்வான்ஸ் உங்களுக்கு இருக்குது. 11,500 ருபீஸ்க்கு உங்களுக்கு 12 பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. அலாங் வித் வாய்ஸ் ரிமோட் வந்து உங்களுக்கு. ஸோ சூப்பர்வான இந்த 32 பேக்கேஜில் நல்ல பேக்கேஜ் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு என்ன வேணும்னா எங்களோட டெலிகாலர் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் பட்ஜெட்டில் 30 30 வாங்கிக்கலாம், 43 43 வாங்கிக்கலாம், 50 50 வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ப்ரீமியமான ஒரு சீரீஸில் பிக் சைஸ் கண்டிப்பாக போகலாம். நம்ம 50 inch and 55, 65, 75 and 85 100 இன்ச்சஸில் நம்ம பார்க்கலாம்.
ம்.
ஸோ 50 இன்ச் ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4K ultra ஹெச்டியில் 2160 38 40 high ரெசல்யூஷனில் Bluetooth with voice ரிமோட்டோட உங்களுக்கு 25,000 ருபீஸ் உங்களுக்கு 50 இன்ச் உங்களுக்கு அலாங் வித் உங்களுக்கு ஒரு sound bar stabiliser wall mount கிட்ட வந்துடும் உங்களுக்கு.
okay. okay.
இல்லை சார் எனக்கு 55 கொடுங்க, நான் 55 கண்டிப்பாக கொடுத்துருவேன். 55 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 GB 16 GB ஸ்பெக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4K ultra ஹெச்டியில் உங்களுக்கு 2160 and 3840 high ரெசல்யூஷனில் 60 Hz refresh rate and 500 பிரைட்னஸ்ல உங்களுக்கு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Netflix, Amazon Prime, Hotstar, Voot, Zee5 எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் லைவ் டிவி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு க்ளவுட் இருக்கும் உங்களுக்கு, ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வாய்ஸ் ரிமோட்டோட வந்து உங்களுக்கு இந்த டிவி 31,499 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த சவுண்ட் பாரும் இந்த ஸ்மார்ட் ப்ரொஜெக்டரும் அலாங் வித் உங்களுக்கு ஒரு ஸ்டெப்லைசர் வால் மவுண்ட் கிட்டோட இது கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீ எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு 65 பார்த்தீங்கன்னா 65 நம்ம இருக்குது. 65 inches Android 4K உங்களுக்கு 44,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த sound bar and smart projector and wall mount kit and stabiliser கொடுத்துக்கலாம் உங்களுக்கு. இதுலேயே உங்களுக்கு வெப் ஓஎஸ் சீரிஸ்ல இருக்கு. வெப் ஓஎஸ் சீரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வான சீரிஸ் 5G ஆக்சஸ்ல உங்களுக்கு வரும். Dolby Atmos, Dolby Digital, Dolby Digital Plus and cinematic TV உங்களுக்கு இருக்கும். ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் ரொம்ப டாப்பாக இருக்கும், ஏ கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50, 55, 65, 75, 85, 100 இன்ச் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். இந்த டிவியில் உங்களுக்கு சூப்பர்பான ஸ்பெஷலான ஆஃபர் உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Super sir, super sir. சும்மா பட்டையை கிளப்பிட்டாரு சார். என்னை பேசவே விடலை, அவரே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேசிட்டார். ரெண்டாவது மூச்சு பிடிச்சிட்டு ஏதோ அந்த கட்சி மேடையில் நின்று பேசுகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஃபரை தெருக்கி விட்டாரு. நிறைய கடையில் ஓனர்களுக்கு சில ஆஃபர் போட்டாலும் என்ன ஆஃபர் எதுக்கு சொன்னோன்றது ஒன்றும் புரியாது. ஆனால் எல்லாம் தெள்ள தெளிவாக பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டாருங்க. கட கட கடன்னு சொல்லிட்டாரு. டைமும் வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆஃபர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதில் ஏதாவது புரியல அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து ஹாய் மெசேஜ் பண்ணாலும் கேட்டாலும் சொல்லுவாங்க.
எஸ், கால் பண்ணால் எங்கள் டெலிகாலர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள் சார், உங்களுக்கு 50, 55, 65இல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ம்
சூப்பரான ப்ரீமியமான ஆஃபர்.
ஓகே
ஸோ 50 மெம்பர்ஸ் 30,000 ரூபாய்க்கும் sound bar, stabiliser, wall mount கிட்ட வந்து உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
55 மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் ரேஞ்ச், உங்களுக்கு சினிமேட்டிக் ரேஞ்ச் உங்களுக்கு இருக்கும். ஸ்க்ரீன் உங்களுக்கு பெரிய பெரிய கம்பெனிங்க போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. நம்ம கம்பெனி பாருங்கள். நம்ம கம்பெனி வந்து கம்ப்ளீட் உங்களுக்கு அத்தன்டிகேஷன் கிறிஸ்டல் 4K அல்ட்ராச்சில் கொண்டு வந்திருக்கோம். ரெசல்யூஷன் ரொம்ப டாப்பாக இருக்கும் உங்களுக்கு. 55 இன்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36,500 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த சவுண்ட் பாரும் இந்த ஸ்மார்ட் ப்ரொஜெக்டரும் stabiliser, wall mount kit, smart watch கொண்டு வந்து இப்போ கண்டிப்பாக வந்துடும். இப்போ வந்து இப்போ உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் இன்னொரு மாடல் வருது, 58 சார். இந்த 58 பார்த்தீங்கன்னா 65ஓட லுக் உங்களுக்கு அப்பியரன்ஸ் இருக்கும்.
ஓகே.
இந்த டிவியோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா காஸ்ட்.
ம் ஓகே.
ஆனால் யாரோ ஒருவர் பழைய டிவி உடஞ்சு போய் டங்கு கண்டமான டிவியோ கொண்டு வந்தாங்களா, இந்த டிவியை வெறும் 38,000 ரூபாய் கொடுத்து அவங்களுக்கு அது கூட உங்களுக்கு ஒரு ஹோம் தியேட்டர் கொடுத்து, அது கூட ஒரு ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் கொடுத்து, அது கூட ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்து, இந்த மாதிரி அஞ்சு பொருள் கொடுத்து உங்களுக்கு 2+4 இயர்ஸ் வாரண்டி கொடுத்து, ஒரு ஸ்கிராச் கூப்பன் கொடுத்து, அதே மாதிரி ஒரு கோவா ட்ரிப் கொடுத்து, இந்த மாதிரிலாம் கொடுத்து நம்ம இந்த தீபாவளிக்கு நம்ம கொண்டாட போகிறோம்.
38 ரூபா. ம் ஓகே. யப்பா வேற லெவல்.
நம்ம ஸோ தமிழ்நாட்டு மக்களை நம்ம அவங்களோட மனசை வந்து நமக்கு வந்து கேப்சர் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ அவங்க மனசை வந்து கண்டிப்பாக நமக்கு தெரியும்.
ஆ
அவங்களுக்காக நமக்கு இந்த ஆஃபர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுலேயே 65 பார்த்தீங்கன்னா 65 இன்ச் வெப் 53,000 ரூபாய்க்கு உங்களுக்கு சவுண்ட் பார்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 வாட் சவுண்ட் பார் உங்களுக்கு கொடுப்போம். அதில் உங்களுக்கு stabiliser, wall mount kit along with ஒரு ஓடிஜி ஓவன் வந்து உங்களுக்கு. 75 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு ஒரு செம்மையான உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. 75 இன்ச் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான screen, completely web OS and 5G access, Dolby Atmos along with Crystal Light 4K Ultra HD technology along with game optimizer, optical and along with உங்களுக்கு இன்பில்ட் உங்களுக்கு ஏர் கனெக்ஷன் இருக்கும். உங்களுக்கு HDMI 3 HDMI இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி உங்களுக்கு 3.0ல உங்களுக்கு அசத்தலான ப்ளூடூத் உங்களுக்கு கனெக்டிவிட்டி பண்ணிக்கலாம். ஸோ இந்த சிஸ்டமோட உங்களுக்கு இந்த டிஜே சிஸ்டம் உங்களுக்கு கம்ப்ளீட்லி 10 by 10 செமையான அசத்தலான ராக்கிங் சவுண்ட் சிஸ்டம் உங்களுக்கு.
free.
ஸோ உங்களுக்கு ஒரு ரொம்ப யூனிக்கான உங்களுக்கு ப்ராடக்ட் இது.
ஓகே.
இது ப்ராடக்ட் உங்களுக்கு 12,000 ரூபாய்க்கு மேலே வரும் உங்களுக்கு காஸ்ட்.
ஆ
இது உங்களுக்கு ஃப்ரீ, அப்சல்யூட்லி ஃப்ரீ வந்துடும்.
கண்டிப்பாக ஃப்ரீ.
ஸோ நீங்கள் பழைய டிவி கொண்டு வந்தீங்கன்னா இந்த 90,000 ரூபா டிவியை நீங்கள் உடஞ்ச டிவி கொண்டு வந்தாலும் கொடுத்துட்டு போகலாம்.
ஓகே. ஆ
இந்த டிவி வெறும் உங்களுக்கு 77,000 ரூபாய் கொடுத்துருவோம் நம்ம, along with scratch coupon, along with Goa trip selection, along with உங்களுக்கு என்னென்ன வருமோ 2+1 இன்ச் வாரண்டியோட கண்டிப்பாக வந்துடும்.
77 தான்.
இதில் உங்களுக்கு 85 வாங்கினா 85 இன்ச்சஸ் உங்களுக்கு 1,90,000 ரூபா காசு. இப்போ வந்து ஜிஎஸ்டி அண்டர் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ எல்லா ப்ரைஸும் நம்ம ஜிஎஸ்டியில் முடிஞ்ச அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 85இல் வந்து பார்த்தீங்கன்னா 1,90,000 ருபீஸ் காஸ்ட் வந்து இப்போ வந்து அதை உடச்சி தெரிய விட்டு பண்ணி உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து வெறும் உங்களுக்கு 1,45,000 கொடுத்துட்ருக்கு சார்.
ஓகே. 45 தான். 1,45,000 தான். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
1,45,000 கொடுத்துருக்கோம் along with 85 inch Along with உங்களுக்கு 2 + 4 years warranty sir.
அங்கே பாருங்க.
எவ்வளோ பெரிய கம்பெனி நீங்கள் 4 லட்சம் கொடுத்தாலும் அந்த வாரண்டி கொடுக்க மாட்டான்.
ஓகே. ம்.
நம்மகிட்ட இந்த டிவி நீங்கள் உடச்சிட்டு வாங்க, நீங்கள் அந்த காசில் எனக்கு 140ல் எனக்கு 70,000 கொடுத்தா புது டிவி கொடுக்குறேன்.
கொடுக்க மாட்டாங்க. ஆ.
இந்த மாதிரி வாரண்டி கொடுக்க மாட்டாங்க.
கொடுத்துட்றீங்க.
2 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எந்த காம்ப்ளைண்ட்ஸ் வந்தாலும் உங்களுக்கு அந்த காம்ப்ளைண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ உங்களுக்கு காஸ்ட்டில் உங்களுக்கு A to Z parts உங்களுக்கு கவரேஜ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு 4 இயர்ஸ் எக்ஸ்டென்ஷன் வாரண்டியில் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வந்து உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
ஓகே.
அந்த மாதிரி வாரண்டி உங்களுக்கு பெரிய சைஸ், சின்ன சைஸ் எல்லா சைஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் வந்து அந்த 175 லிட்டர் ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஓகே.
அதுவும் இல்லாமல் ஒரு சவுண்ட் பாரும் ஃப்ரீ கொடுத்துருவோம். ஒரு ஸ்டெபிலைசர் வால்யூம் கொடுத்துருவோம். இதெல்லாம் free absolute along with scratch coupon and Goa trip.
செம்ம. Okay.
Goa trip கூட ஃப்ரீ வரும் உங்களுக்கு.
Free.
S, Goa trip selection இல்லை, இதுக்கு ஃப்ரீ வரும்.
ஃப்ரீ தான்.
எஸ், கோவா ட்ரிப் ஃப்ரீ இருக்குது, சவுண்ட் பார் ஃப்ரீ இருக்குது, அண்ட் 170 ஃப்ரிட்ஜ் ஃப்ரீ இருக்குது.
ஓகே. ஓகே.
1,45,000 ரூபாய்க்கு இதெல்லாமே உங்களுக்கு absolutely free along with 2 + 4 years warranty.
45,000 மட்டும்தான். okay.
100 inches வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனி, வெளியில் பெரிய கம்பெனி பார்த்தீங்கன்னா 6 lakhs, 7 lakhs, 8 lakhs, 10 lakhs வரைக்கும் இருக்குது. பட் நம்ம கம்பெனி 100 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம தந்துட்டு இருக்கோம். 2,45,000 rupees only.
Okay.
2,45,000 ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் காட்ரேஜ் கம்பெனி உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்டியோட அந்த வாஷிங் மிஷின் கொடுத்து, அது கூட ஸ்க்ராச் அண்ட் வின் கொடுத்து, அது கூட உங்களுக்கு கோவா ட்ரிப் கொடுத்து உங்களை சந்தோஷமாக அமுச்சு விட்டு உங்களை சந்தோஷப்படுத்துவோம்.
ஆ. வா.
இது தீபாவளி கொண்டாட்டம். ஸோ தீபாவளி கொண்டாட்டத்தில் நம்ம சானியோ கம்பெனி வந்து உங்களுக்கு நம்ம கம்பெனி உங்களோட தீபாவளி கொண்டாட்டத்தை இந்த வருஷம் கண்டிப்பாக கொண்டாடிருக்கோம். ஸோ நீங்களும் சந்தோஷமாக நம்ம கம்பெனியில் வந்து கொண்டாடுங்க. So Chennai and Erode and Tiruppur, Coimbatore நம்ம ஸ்டோர் லொக்கேஷனாக இருக்குது. சென்னையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷன் ஆப்போசிட் நம்ம ஸ்டோர் லொக்கேட்டாக இருக்குது. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டல் ரோட்டில் வீரப்பம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவகாமி செங்கோட்டையன் ஃபங்க்ஷனல் பக்கத்தில் நம்ம ஸ்டோர் லொக்கேஷன் இருக்குது. அதே மாதிரி திருப்பூரில் உங்களுக்கு சென்ட் ஜோசப் ஹை ஸ்கூல் பக்கத்தில் நம்ம ஸ்டோர் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா காந்திபுரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை மொபைலுக்கு ஆப்போசிட், நெல்லை லாலா ஸ்வீட் ஆப்போசிட் நம்ம ஸ்டோர் லொக்கேட்டாக இருக்குது. இந்த 4 கடையும் உங்களுக்கு காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 9 மணிக்கு ஓப்பனாக இருக்கும். சண்டே வந்து உங்களுக்கு ஓப்பனாக இருக்கும். உங்களுக்கு பூட்டுங்கிறது இருக்காது. உங்களுக்கு ஃபெஸ்டிவல் முடிவு இருக்கும். பூட்டுங்கிற விஷயமே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் லைவ் மோடில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் பார்சல் டெலிவரி கூட உங்களுக்கு இருக்குது. பார்சல் டெலிவரி கூட ஃப்ரீயாக காஸ்ட்டாக பண்ணி தந்துட்டுருக்கோம்.
ஓகே. என்ன
எஸ், பார்சல் கூட ஃப்ரீ சார்ஜஸ். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு 2-3 டேஸில் உங்களுக்கு உங்கள் பொருள் உங்கள் ஸ்டேஷனுக்கு வந்துடும். அங்கே வந்து நீங்கள் பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். So cash on delivery ஆப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம்.
Cash on delivery கொடுக்குறீங்களா? ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு லைவ் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அதுவும் பண்ணுறோம். உங்களுக்கு அந்த சிஸ்டம் பண்ணுறோம், இந்த சிஸ்டம் பண்ணுறோம்.
ம்.
ஸோ இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனி ஒரு முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நம்ம பொருள் வந்து சானியோ வந்து இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக நம்ம விஸ்தரணம் பண்ணி ஸோ எல்லா ஊர்லேயுமே நம்ம ஸ்டோர் வந்து வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அதுக்கு வந்து உங்களோட உதவி உங்களுக்கு தேவை. ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு dealership and franchises and along with உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் நம்ம கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் மதுரையிலோ, திருச்சியிலையோ, இல்லை தஞ்சாவூர்லையோ, கும்பகோணத்துலையோ, இல்லை காரைக்குடியிலையோ, இல்லை உங்களுக்கு ஒரு பாண்டிச்சேரியிலையோ, இல்லை விழுப்புரத்துலையோ எங்கேயாச்சும் நீங்கள் கடை வைக்கணும்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் மினிமம் 50,000 மேக்ஸிமம் நீங்கள் 2 லட்சம் ரூபா சம்பாதிக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நான் பண்ணி தரேன். என்னோட சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 2030 வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 பேர்த்த வந்து நான் பணக்காரங்களாக்கணும் என்னோட ஒரு உறுதி.
ம்.
ஸோ அந்த 100 பேர்த்த வந்து பணக்காரங்களாக்கி உங்கள் கையில் ஒரு கார், உங்கள் கையில் ஒரு வீடு, இன்றைக்கி ஏதோ தெரியலையோ நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் சிம்பிளாக வாங்க.
கண்டிப்பா.
பட் வெளியில் போகிறப்போ கண்டிப்பாக உங்களை ஒரு பணக்காரனாக ஆக்கி அனுப்பிச்சுட்றேன். ஒருவேளை நீங்கள் பணக்காரன் இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் பெரிய பணக்காரனாக்குற கடமை என்னோட கடமை. ஸோ எங்கள் கடமைன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் வாழ வைக்கணும், நம்மளும் வாழுங்கிற அந்த கான்செப்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஃப்ரான்ச்சைசஸ் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃப்ரான்ச்சைஸாக இருக்கும். ஸோ நம்ம கம்பெனியில் டிவி மட்டும் இல்லை, உங்களுக்கு fridge, washing machine, ACs, air coolers, kitchen appliance இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருள் இருக்குது. ஸோ எல்லா பொருளும் நம்ம கண்டிப்பாக விற்கலாம். ஸோ இந்த தீபாவளி வந்து ஒரு நல்ல தீபாவளி நம்ம கருதி கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம தீபாவளி கொண்டாடலாம். அதே மாதிரி உங்களுக்கு தசரா அண்ட் தீபாவளி உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். Thank you very much.
கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த சாப்பாடு அட்ரஸ் நம்பர் லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்னோட மீட் பண்ண Tamil Vlogger. By.